Hello friends, welcome to my channel. நாவல் பழம் பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு பழம். இது நீரிழிவு நோய், இருதய நோய், செரிமான பிரச்சனைகள், சருமம் மற்றும் எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. தினமும் 10 நாவல் பழம் சாப்பிடுவதன் மூலம் ஏற்படும் நன்மைகளை பற்றி தற்போது காணலாம். பெண் மலட்டுத்தன்மை குணமாகும். சிறுநீரக கற்களை உடைத்து வெளியேற்றும். மேலும் சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கப்படுகிறது. சர்க்கரை நோயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக நாவல் பழ கொட்டைகள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த கொட்டை பேதியை நிறுத்தும், இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும். நாவல் மரப்பட்டை இரத்த அழுத்தம், வாய்ப்புண், தொண்டைப்புண் இவைகளை சரி செய்யும். நாவல் பழத்துடன் சிறிதளவு உப்பு சேர்த்து சாப்பிடுவது நல்லது. தினமும் 20 பழம் சாப்பிடுவது நல்லது. நாவல் பழத்தை வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது. இந்த பழத்தை சாப்பிடும்போது பால் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். காய்ச்சல், சளி, இருமல் இருப்பவர்கள் நாவல் பழம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நாவல் பழத்தினால் உண்டாகும் தீங்கினை முறியடிக்க நெல்லிக்காயை மென்று தின்று குளிர்ந்த நீரை குடிக்க வேண்டும். நாவல் பழத்தில் ஜம்போலின் மற்றும் ஜம்போசின் போன்ற சேர்மங்கள் உள்ளன. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நாவல் பழத்தின் குறைந்த கிளைசமிக் குறியீடு இரத்த சர்க்கரை அதிகரிப்பினை தடுக்கிறது. நாவல் பழம் நார்ச்சத்து நிறைந்த பழமாகும். இது செரிமானத்திற்கு பெரிதும் உதவுகிறது. மலச்சிக்கலை நீக்கி ஆரோக்கியமான குடல் இயக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது அசௌகரியமான செரிமானத்தை சரி செய்கிறது. நாவல் பழத்தில் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் வைட்டமின் சி போன்ற விட்டமின்கள் நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடல் நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கவும் உதவுகிறது. நாவல் பழம் பொட்டாசியம் மற்றும் ஆக்சிஜனேற்றிகளை கொண்டுள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. நாவல் பழம் அதிக நார்ச்சத்து கொண்ட குறைந்த கலோரி பழமாகும். இது எடை மேலாண்மை திட்டங்களுக்கு கூடுதல் பலமாக அமைகிறது. இப்பழத்தில் உள்ள ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஃப்ரீ ரெடிக்கல்களை எதிர்த்து போராடவும், சுருக்கங்கள், முகப்பரு மற்றும் கற்களை குறைக்கவும் ஆரோக்கியமான பளபளப்பையும் ஏற்படுத்துகிறது. நாவல் பழத்தின் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் ஈறுகளில் ஏற்படும் தொற்று, வாய் துர்நாற்றம் மற்றும் வாய்ப்புண்களுக்கு எதிராக போராட உதவுகிறது. நாவல் பழம் இரும்பு சத்தினை கொண்டுள்ளது. இது இரத்த சிவப்பணு உற்பத்திக்கு உதவுகிறது மற்றும் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.